Good morning students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் உப்பு நீராற்பகுத்தல். ஒரு அமிலம் அமிலக்கரைசலை அமிலத்தை நீர்க்கரைசலில் போடும் பொழுது H+ அயனிகளை தரும். காரத்தை நீர்க்கரைசலில் போட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா OH- அயனிகளாக பிரிகை அடையும். அப்போ இங்கே உப்புனா என்ன, உப்பு எப்படி உருவாகும்? ஒரு உப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது அமிலம் காரம் இரண்டும் வினை புரிந்து உப்பு நீர் கொடுக்கும். இதற்கு இந்த வினைக்கு பெயர் நடுநிலையாக்கல் வினை. அமிலம் காரமும் வினைபட்டு உப்பு நீர் கொடுக்கும். இப்போ நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த உப்பு. இப்போ நம்ம அமிலத்தையோ காரத்தையோ நீர்க்கரைசலில் போடும் பொழுது அயனிகளாக பிரிகை அடைகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உப்பை நீர்க்கரைசலில் போடும் பொழுது எப்படி அயனிகளாக பிரிகை அடையும்? அப்போ அந்த அயனிகள் H+ அயனிகளாக இருக்குமா, அமிலத்தன்மைக்கு இருக்குமா, காரத்தன்மைக்கு இருக்குமா, OH- அயனியாக இருக்குமா என்று தெளிவாக பார்க்க வேண்டும். உப்பு அப்படின்னு எடுக்கும் பொழுது இங்கே உப்பை நீர்க்கரைசலில் சேர்த்தல். அப்போ இதற்கு பெயர் உப்பு நீரார் பகுப்பு. உப்பு நீரார் பகுப்பு, நீர் கொண்டு பகுத்தல். பகுக்கும்போது கிடைக்கக்கூடிய வினை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த வினையே நம்ம 4 டைப்பில் பார்க்கணும். வலிமை மிகுந்த அமிலம், வலிமை குறைந்த அமிலம், வலிமை மிகு காரம், வலிமை குறை காரம். இப்போ ஃபஸ்ட்டு ஹெட்டிங்கில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வலிமை மிகு அமிலம், வலிமை மிகு காரம். ஒரு வலிமை மிக்க அமிலம், வலிமை மிக்க அமிலத்துக்கு நம்மளோட புக்கில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா HNO3 கொடுத்துருக்காங்க. வலிமை மிகு காரம் அப்படின்னு சொல்லும்போது சோடியம் ஹைட்ராக்சைடு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே ஒரு வலிமை மிகு அமிலத்துக்கும் ஒரு வலிமை மிகு காரத்திற்கும் இடையே நடுநிலையாக்கல் வினை நடந்து ஒரு உப்பு உருவாகின்றது. சோடியம் நைட்ரேட் உப்பு அக்வஸ் கரைசலில் இருக்கும். அக்வஸ் என்ன, அந்த கரைசல் நிலைமையில் இருக்குது. அடுத்து நீர் மூலக்கூறு கிடச்சிருக்கு. அப்போ இங்கே கிடைத்த உப்போட பெயர் சோடியம் நைட்ரேட். இப்போ இந்த உப்பை ஒரு நிமிஷம் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, இந்த உப்புல சோடியம் அப்படின்றது வலிமை மிகு காரத்திலிருந்து உருவானது. அப்போ இந்த சோடியம் அயனி அப்படின்னு சொல்கிறது வலிமை மிகு காரத்திலிருந்து உருவான இணை அமிலம். அப்போ இந்த நைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய NO3 வலிமை மிகு அமிலத்திலிருந்து உருவான பொருள். அப்போ அதற்கு பெயர் என்ன சொல்லணும்? வலிமை மிகு அமிலத்தின் அமிலத்திற்கு இணையான இணைக்காரம் அப்படின்னு சொல்லணும். அப்போ இங்கே ஈக்குவேஷனுக்கு முன்னாடி வினை புரிவதற்கு முன்பு வலிமை மிக்க பொருட்களாக இருந்தால் அவை அயனிகளாக பிரிந்து வலிமை வினை புரிந்ததும் இங்கே வலிமை குறைந்துவிடும், வலிமை குறைந்துவிடும். அப்போ சோடியம் நைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உப்பு கரைசல், இப்போ இந்த உப்பை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா நீரார் பகுக்க போகிறேன். இப்போ இந்த உப்பு எப்படி கிடைத்தது அப்படின்ற உப்போட தகவலை பார்த்தோம். இப்போ இந்த வினையே என்ன அப்படின்னா உப்பு நீராற்பகுத்தல். சோடியம் நைட்ரேட் உப்பை நீர்க்கரைசலில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணையில் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்போ முதல்ல எப்படி பிரியும் சோடியம் நைட்ரேட், முதல்ல எப்படி பிரியும் அப்படின்னு பார்த்தோம்னா Na ப்ளஸ்ஸும் NO3 மைனஸாகவும் பிரியும். H2O நீர்க்கரைசலில் எப்படி பிரியும் என்றால் H ப்ளஸ்ஸாகவும் OH மைனஸாகவும் பிரியும். இங்கே உருவாகப்பட்ட சோடியம் அயனியும் சரி நைட்ரேட் அயனியும் சரி வலிமை குறைந்தது. ஏன்னா இது இரண்டு மூலக்கூறுகளுமே இரண்டு அயனிகளுமே வலிமை மிக்க அமிலத்திலிருந்து வலிமை மிக்க காரத்திலிருந்து உருவான அயனிகள். எனவே இங்கு வலிமை குறைந்த சோடியம் அயனி, நைட்ரேட் அயனி. இந்த வலிமை குறைந்த அயனி மேலும் இடைவினை புரிய முடியாது. அப்போ சோடியம் OH உடன் வினைபுரிந்து மறுபடியும் சோடியம் ஹைட்ராக்சைடை கொடுக்க இயலாது. அதே மாதிரி H ப்ளஸ்ஸுடன் NO3- வினைப்பட்டு நைட்ரிக் அமிலத்தை கொடுக்க இயலாது. அதனால் இது என்ன செய்யும் அப்படின்னா வினை புரியக்கூடிய திறன் இதற்கு பிறகு நின்றுவிடும். அப்போ இங்கே H ப்ளஸ்ஸும் OH- அயனியும் மட்டுமே இருக்கும். அப்போ அந்த கரைசல் எத்தனை H+ அயனியோட செறிவு இருக்கிறதோ அதற்கு ஈக்குவலான OH- அயனியோட செறிவு இருக்கும். அப்போ கரைசல் நடுநிலை தன்மையானது, நடுநிலை தன்மையானது. அப்போ அந்த கரைசலோட pH மதிப்பு ஆரம்பத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி பராமரிக்கப்படுது. அப்போ pH மதிப்பில் மாற்றம் இருக்காது, மாற்றம் இருக்காது. Thank you students.